மகிந்தவின் மகன் கைதால் அதிரும் கொழும்பு நகரம். mahinda வீட்டில் குவியும் அரசியல் முதலைகள். பிணை மறுத்த நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. கடும் கோபத்தில் கைதான தம்பியை காண பரிவாரங்களுடன் சென்ற namal ராஜபக்ஷ காத்திருந்த அதிர்ச்சி சம்பவம். நடக்கப் போவது என்ன? ஜனாதிபதி அனுரவிடமிருந்து பறந்த அவசர தொலைபேசி அழைப்பு, அமுலாகும் அதிரடி நடைமுறைகள். மகன் கைதை அடுத்து வீட்டில் இருந்து வெளியேற தயார், முதல் முறையாக பகிரங்கமாக அறிவித்தார் mahinda ராஜபக்ஷ. பரபரப்பாகும் அரசியல் களம். ஜனாதிபதி ஜோக்கராக மாறியுள்ளார், சம்பிக்க ரணவக்க கருத்து. கடும் கோபத்தில் anura தரப்பு. mahinda ராஜபக்ஷவின் மகன் கைது, அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. உண்மையில் நடந்தது இதுதான். தமிழர் பகுதியில் புதையல் தோண்டிய கும்பல், போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல். பின்னர் நடந்த அதிரடி நடவடிக்கை. ஜனாதிபதி அனுரவின் வீட்டிற்கு ஐநூறு லட்சம் வாடகை, வெளியான பேரதிர்ச்சி தகவல். இது முழு விபரம். சிக்கலில் ஸ்ரீதரன், அரச தரப்பு வழங்கிய உறுதிமொழி. இரண்டாவது நாளாக தொடரும் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் உண்ணாவிரத போராட்டம் ஏன் தெரியுமா? தமிழரசு கட்சியின் தலைமை சுமந்திரனுக்கா ஸ்ரீதரனுக்கா? உட்கட்சி நிலையை உடைத்த தமிழ் எம்பி. இடியுடன் கூடிய கனமழை, பொதுமக்களுக்கு வெளியான அவசர அறிவுறுத்தல். இன்று காலை பண மோசடி தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் இரண்டாவது மகனான yositha ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மேலும் போலீஸ் நிலையத்திலிருந்து வெளியிட்ட புகைப்படமும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கைது செய்யப்பட்ட yositha ராஜபக்ஷ விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு அழுத்கடை எண் ஐந்து மேலதிக நீதிபதி பவித்ரா சஞ்சீவனி உத்தரவிட்டுள்ளார். yositha ராஜபக்ஷ பெலியத்த பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் இன்று கைது செய்யப்பட்டார். தெற்கு அதிவேக பாதையில் பெலியத்த நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது அவர் வழிமறித்து கைது செய்யப்பட்டார். முறையற்ற விதத்தில் சொத்துக்கள் ஈட்டிய குற்றத்தின் பேரில் yositha ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டார். ரத்மலானை ஸ்ரீமத் பிரதேசத்தில் அமைந்துள்ள முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியமை தொடர்பாக yositha ராஜபக்ஷவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவித்ததை தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. தற்போது தொடரப்பட்டுள்ள இந்த காணி வழக்கின் பிரதான சந்தேக நபர் yositha ராஜபக்ஷவின் பாட்டியான டெய்ஸி போஸ்ட் என்ற பெண் ஆவார். இந்நிலையில் பண மோசடி சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள yositha ராஜபக்ஷ வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்.
முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் மகனான yositha ராஜபக்ஷ இன்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்து வரப்பட்டார். விசாரணைக்கு அழைத்து வரப்பட்ட yositha ராஜபக்ஷவை பார்ப்பதற்காக அவரின் சகோதரரான பாராளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ஷ கொழும்பு சிஐடி பிரிவுக்கு இன்று வருகை தந்தார். namal ராஜபக்ஷ ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த போது, எங்களுக்கு விசாரணை என்று தெரிவித்திருந்தால் நாங்கள் விடுமுறை என்று கூட பாராமல் வருகை தந்திருப்போம். ஆனால் எமது வாகன எரிபொருளை சேமித்து அரசு செலவில் எங்களை கூட்டிச் செல்லலாம் என போலீசார் நினைத்தார்களோ தெரியாது. அத்துடன் வரலாற்றில் அதிக கொலை குற்றச்செயல்கள் நடைபெற்ற மாதமாக இந்த மாதத்தை காணலாம். அரசியல் பழிவாங்கல்களுக்கு துணை போகாமல் காவல்துறையானது இந்த கால நேரத்தை இந்த குற்றச்செயல்களை தடுப்பதற்கு பாவித்திருந்தால் பாரிய குற்றங்களை தடுத்திருக்கலாம். தேங்காய் சம்பலோடு சாப்பாடு சாப்பிட்டதுதான் நாங்கள் செய்த குற்றம். இது சந்தேகமின்றி அரசியல் பழிவாங்கலை இன்றி வேறு எதுவும் இல்லை என அவர் தெரிவித்தார். அதேவேளை yositha ராஜபக்ஷவை பார்வையிட பெரமுனவினர் பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க மற்றும் அவருடன் முன்னாள் மேல்மாகாண சபை உறுப்பினர்கள், முன்னாள் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர்களும் வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது. முடிந்தவரை தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிக்குமாறு இலங்கை ஜனாதிபதி anura திசாநாயக்க அரசு அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பொதுமக்களிடமிருந்து வரும் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளித்து அவர்களின் பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை அரசாங்க அமைச்சர்கள் பொதுமக்கள் மற்றும் பத்திரிகையாளர்களின் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து ஆளும் கட்சி நாடாளுமன்ற குழுக்களின் கூட்டத்தில் ஜனாதிபதி இந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தவுடன் அதை விட்டு வெளியேறுவேன் என முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ பகிரங்கமாக அறிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் இடம்பெற்று வரும் விவாதம் தொடர்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த நாட்டின் குடிமகனாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் உத்தியோகபூர்வ இல்லங்கள் அல்லது வசதிகள் தொடர்பாக தற்போதைய அரசாங்கம் எடுக்கும் எந்தவொரு முடிவையும் ஏற்றுக்கொள்வது என்னுடைய பொறுப்பாகும். இந்த வீட்டை காலி செய்ய நீங்கள் எனக்கு எழுத்துப்பூர்வ அறிவிப்பை வழங்கினால் அந்த திகதியில் நான் வெளியேறுவேன். ஆனால் இது மக்களுக்கானது. நான் மக்களின் பிரதிநிதியாக இந்த நாட்டு மக்களுக்கு நேர்மையாக சேவை செய்தேன். இந்த அரசாங்கம் மக்களால் நியமிக்கப்பட்டது. எனவே அரசாங்கம் ஒரு முடிவை எடுத்து என்னிடம் கூறியவுடன் நான் செல்வேன். நான் அதிகாரப்பூர்வமாக உத்தியோகபூர்வ இல்லத்தில் வசிக்கவில்லை. அதற்கு எந்த அவசியமும் தேவையில்லை. அரசாங்கம் என்னை வெளியேறச் செய்ய சொல்லும் நாளில் நான் வெளியேறுவேன். நாட்டுக்காக பணத்தை பெற்றுக்கொள்ள இந்த வீட்டை நாற்பத்தி ஆறு லட்சத்துக்கு வாடகைக்கு விடுவதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. என்னை பற்றி எந்த முடிவும் எடுப்பதற்கு முன்பு எனக்கு தகவல் தாருங்கள். ஊடகங்களிடம் கூறிய பிறகுதான் எனக்கு தெரிய வருகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வீடுகளில் வளர்க்கப்படும் செல்ல பிராணிகள் காரணமாக அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக கூறும் அளவுக்கு ஜனாதிபதி ஜோக்கராக மாறியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க குற்றம் சாட்டியுள்ளார். தேங்காய்பால் தேங்காய் சம்பல் செய்வதால் தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக கூறும் அளவுக்கு பிரதி அமைச்சர் காணப்படுகிறார். இந்த வருடத்தில் தனிநபரிடம் இரண்டு லட்சம் வரை அறவிடுவதே அரசாங்கத்தின் இலக்கு எனவும் அவர் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் மகன் என்பதற்காக yositha ராஜபக்ஷ கைது செய்யப்படவில்லை என்றும், யார் சட்டவிரோதமாக அல்லது சந்தேகத்துக்கிடமான முறையில் நிலங்கள் அல்லது சொத்துக்களை வாங்கியிருந்தாலும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். சிலர் கூறுவதைப் போல் சமீபத்திய கைதுகளுக்கு பின்னால் எந்த அரசியல் பழிவாங்கலும் இல்லை என அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடத்திய சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து அமைச்சர் தெரிவிக்கையில், யாராவது சட்டவிரோதமாகவோ அல்லது சந்தேகத்துக்கிடமான முறையில் நிலங்கள் அல்லது சொத்துக்களை வாங்கியிருந்தால் அத்தகைய வழக்குகளில் சிஐடி விசாரணைகள் நடத்தப்பட்டு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாகவும், yositha mahinda ராஜபக்சவின் மகன் என்பதால் அவர் கைது செய்யப்படவில்லை எனவும் கூறியுள்ளார். கிளிநொச்சி திருநகர் பகுதியில் புதையல் தோண்ட முயற்சித்த குற்றச்சாட்டில் பத்து பேர் கைது செய்யப்பட்டனர். குறித்த கைது நடவடிக்கை இன்று காலை இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கிளிநொச்சி ராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக கிளிநொச்சி காவல்துறையினரின் உதவியுடன் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது பத்து பேர் வரை கைது செய்யப்பட்டதோடு புதையல் தோண்ட பயன்படுத்திய ஸ்கேனர் மற்றும் நீர்ப்பம்பி உள்ளிட்ட உபகரணங்கள் கிளிநொச்சி காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி anura திசாநாயக்க பயன்படுத்துகின்ற உத்தியோகபூர்வ இல்லத்தின் மாத வாடகை சுமார் ஐநூறு லட்சமாக மதிப்பிடப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ தங்கியுள்ள வீட்டின் மாத வாடகை தொடர்பில் செய்யப்பட்ட மதிப்பீட்டில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அதன்படி ஜனாதிபதி தன்னுடைய இல்லத்துக்காக இந்த நாட்டு மக்களின் வரிப்பணத்தில் இருந்து மாதத்துக்கு சுமார் ஐநூறு லட்சத்தை செலவிடுவதாக சாகர குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் மக்கள் எதிர்கொள்ளும் அரிசி, தேங்காய் மற்றும் உப்பு பிரச்சனைகளை அரசாங்கம் விரைவில் தீர்க்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். பூனைகளுக்கும் நாய்களுக்கும் உணவளிப்பதால் அரிசி தீர்ந்துவிட்டதாகவும், தேங்காய் சம்பல் தயாரிக்கப்படுவதால் தேங்காய் தீர்ந்துவிட்டதாகவும், சமூகத்தில் பொய்யான கருத்துக்களை அரசாங்கம் வெளிப்படுத்துவதாகவும் அவ்வாறான கதைகளை பரப்புவதை தவிர்க்கவும் என அரசாங்கத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தடுத்து நிறுத்தப்பட்டமைக்கு அரசாங்கம் வருத்தம் தெரிவிப்பதாக சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை பாதுகாக்க முன்னிற்பதாகவும் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். கடந்த ஜனவரி பதினோராம் தேதி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் மாநாட்டுக்கு சென்ற இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். குறித்த விடயம் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியதோடு இது தொடர்பில் ஸ்ரீதரன் தன்னுடைய கருத்துக்களை நாடாளுமன்றில் முன்வைத்திருந்தார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த பிமல் ரத்நாயக்க பயங்கரவாத தடை சட்டத்தை மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் முன்னெடுத்து வரும் உணவு தவிர்ப்பு போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. மாணவர்கள் ஒன்பது பேருக்கு விதிக்கப்பட்டுள்ள வகுப்பு தடைகளை நீக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழரசு கட்சியின் தலைமைத்துவத்துக்குரிய பண்புகளை வளர்த்துக் கொண்டு சகலரையும் சமமாக மதித்து வழிநடத்தக்கூடிய பக்குவம் சுமந்திரன் அல்லது ஸ்ரீதரனுக்கு காணப்பட்டால் தலைமை தாங்கும் இடத்தை அவர்கள் பெறுவார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. ஊவா, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது.
ඔහොම ඉන්න, ඔහොම ඉන්න. මොකද? මොකෝ කියන්න දෙන්නේ? මොකෝ කියන්න දෙන්නේ එක? සෙල්ෆි ගහලා එන්න. ඈ? ඈ මොකද කියන්න දෙන්නේ? ඈ? ඈ මොකද්ද කියන්න දෙන්නේ?
දැන් වෑන් එකේ වෑන් එකෙන් පිටත් වුණා. පිටත් වෙනවා දැන් පිටත් වෙනවා. පිටත් වෙනවා කියන්නේ.
ඔව් පස්සට ගියා නම් හරි. ඔක ඇතුලේ ඔය පැත්තේ නෑ.
පොඩ පොඩ.
மகிந்தவின் மகன் கைதால் அதிரும் கொழும்பு நகரம். mahinda வீட்டில் குவியும் அரசியல் முதலைகள். பிணை மறுத்து நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. கடும் கோபத்தில் கைதான தம்பியை காண பரிவாரங்களுடன் சென்ற namal ராஜபக்ஷ காத்திருந்த அதிர்ச்சி சம்பவம். நடக்கப் போவது என்ன? ஜனாதிபதி anura விடமிருந்து பறந்த அவசர தொலைபேசி அழைப்பு, அமுலாகும் அதிரடி நடைமுறைகள். மகன் கைதை அடுத்து வீட்டில் இருந்து வெளியேற தயார், முதல் முறையாக பகிரங்கமாக அறிவித்தார் mahinda ராஜபக்ஷ. பரபரப்பாகும் அரசியல் களம். ஜனாதிபதி ஜோக்கராக மாறியுள்ளார். சம்பிக்க ரணவக்க கருத்து. கடும் கோபத்தில் anura தரப்பு. mahinda ராஜபக்ஷவின் மகன் கைது, அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. உண்மையில் நடந்தது இதுதான்.
தமிழர் பகுதியில் புதையல் தோண்டிய கும்பல், போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல், பின்னர் நடந்த அதிரடி நடவடிக்கை. ஜனாதிபதி anura வின் வீட்டிற்கு ஐநூறு லட்சம் வாடகை, வெளியான பேரதிர்ச்சி தகவல். இது முழு விபரம். சிக்கலில் ஸ்ரீதரன், அரச தரப்பு வழங்கிய உறுதிமொழி. இரண்டாவது நாளாக தொடரும் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் உண்ணாவிரத போராட்டம் ஏன் தெரியுமா? தமிழரசு கட்சியின் தலைமை சுமந்திரனுக்கா ஸ்ரீதரனுக்கா? உட்கட்சி நிலையை உடைத்த தமிழ் எம்பி. இடியுடன் கூடிய கனமழை, பொதுமக்களுக்கு வெளியான அவசர அறிவுறுத்தல்.